Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை தான் பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, கவோகா அணை எங்கு அமைந்துள்ளது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். கவோகா அணை எங்கு அமைந்துள்ளது? Option A Iran, option B பாலஸ்தீனம், option C Ukraine, option D Afghanistan. Kakhovka அணை எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் உக்ரைன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகில உலக உலகளவிலான கச்சா எஃகு உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? உலகளவிலான கச்சா எஃகு உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? Option A China, option B America, option C Japan, option D India. உலகளவிலான கச்சா எஃகு உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. இணைய உரிமையை ஒரு அடிப்படை உரிமையாக அறிவித்த முதல் மாநிலம் எது? இணைய உரிமையை ஒரு அடிப்படை உரிமையாக அறிவித்த முதல் மாநிலம் எது? மகாராஷ்டிரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்க்கலாம். கேரளா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி. மிகவும் சக்தி வாய்ந்த மியோலி வேக காற்றோட்ட சோதனை ஊடகம் எங்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது? மிகவும் சக்தி வாய்ந்த மியோலி வேக காற்றோட்ட சோதனை ஊடகம் எங்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது? Option A America, option B China, option C India, option D Japan. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த மீயொலி வேக காற்றோட்ட தடை சோதனை ஊடகம் எங்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் சீனா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. இந்தியாவில் மதிப்புமிக்க நிறுவனம் என்ற பட்டத்தினை தக்க வைத்து தக்க வைத்துக் கொண்ட நிறுவனம் எது?
இந்தியாவின் மதிப்புமிக்க நிறுவனம் என்ற பட்ட பட்டத்தினை தக்க வைத்துக் கொண்ட நிறுவனம் எது? ரிலையன்ஸ், டாடா, மஹேந்திரா, பிர்லா. இந்தியாவின் மதிப்புமிக்க நிறுவனம் என்ற பட்டத்தினை தக்க வைத்துக் கொண்ட நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் டாடா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. புதிய கற்காலத்தை சேர்ந்த ஒரு கோடரி கருவியானது சமீபத்தில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். புதிய கற்காலத்தை சேர்ந்த ஒரு கோடரி கருவியானது சமீபத்தில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? Option A Villupuram, option B Dharmapuri, option C Madurai, option D Sivaganga. புதிய கற்காலத்தை சேர்ந்த ஒரு கோடரி கருவியானது சமீபத்தில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான பதில் தர்மபுரி. அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி. ககாரி என்பது எந்த பகுதிக்கு வழங்கப்பட்ட புதிய பெயராகும்? ககாரி என்பது எந்த பகுதிக்கு வழங்கப்பட்ட புதிய பெயராகும்? சைப்ரஸ் தீவு, கேலாபோகஸ் தீவு, பஹாமஸ் தீவு, ஃபைசர் தீவு. கஹாரி என்பது எந்த பகுதிக்கு வழங்கப்பட்ட புதிய பெயராகும்? கேள்விக்கான சரியான பதில் பிரைசர் தீவு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு FIFA you twenty உலக கோப்பை போட்டியில் வென்ற அணி எது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு FIFA you twenty உலக கோப்பை போட்டியில் வென்ற அணி எது? Option A Uruguay, option B Italy, option C Argentina, option D Brazil. அடுத்த கேள்வி, கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்திடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு FIFA you twenty உலகக்கோப்பை போட்டியில் வென்ற அணி எது? கேள்விக்கான சரியான பதில் உருகுவே.